தொழுகையினுடைய ஆரம்ப கட்டத்துக்கு போகிற ஆரம்பம் எப்படி இருந்தது, தொழு நிறைய செய்திகளை நாங்கள் முழுமையாக பார்த்திருக்கிறோம். தொழுகையில் நாம் இதை இதெல்லாம் தடை விதித்திருக்கிறாங்க. அப்போ அந்த தடை விதித்த விஷயங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஆரம்ப கால பகுதியில் பார்த்தீங்கன்னு கேட்டால் தொழுகையில் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விசா சுகம் விசாரிச்சு, அப்போ இப்படியான பரிமாற்றங்கள் இருக்கிற நேரத்தில் அது தொழுகையில் வந்துட்டு பாதிப்பு செலுத்துகிற ஒரு காரணத்தினால, அதே போல் தொழுகையில் இன்னும் சில விஷயங்களை செய்கிற நேரத்தில் தொடர்போடு இருக்க வேண்டிய சந்தர்ப்பங்களில் இடையில் அல்லாஹ்வோடு தொடர்போடு இருக்கிற மனிதன் மனிதனோடு தொடர்பு உள்ள பார்க்கிறான். இப்போ படைத்தவனோடு தொடர்பெல்லாம் தடுக்கும் முகமாக தான் அல்லாஹ்வுடைய தூதர் செய்தார்கள், தொழுகையில் பேசக்கூடாது, தொழுகையில் என்ன செய்யக்கூடாதுன்னா பேசக்கூடாத தடையை நம்ம பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தொழுகையில் ஒரு ஆள் தக்பீர் காட்டி நின்றாங்கடா, அவருக்கு தும்மல் வந்துட்டுன்னு வைங்க, தும்மல் வந்துட்டுண்டா அவர் தும்மிட்டு அல்ஹம்துலில்லாஹ்ன்றுவார், ரஹமக்கல்லான்றுவார். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலத்தில் இந்த சம்பவம் நடக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த சம்பவம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி விட்டார் சத்தமாக, அல்ஹம்துலில்லான்ட்டு வந்துட்டு பக்கத்தில் உள்ளவர் எர்ஹமுக்குல்லா சொல்லிட்டாங்க. அப்போ இப்படி சொன்ன உடனே அப்போ அதுக்கு அப்படியெல்லாம் தொழுகையினுடைய விஷயங்களில் பிறரோடு கதைக்கிற விஷயம் ஒரு அமலாக இருந்தாலும், அப்போ அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சில செய்திகள் என்ன செஞ்சாங்க, நமக்கு தடை விதிச்சிருக்கிற பார்க்கிறோம். அப்படி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு செய்தி சொன்னாங்க, இந்த தொழுகையில் நம்ம அந்த இடுப்பில் கை கொடுக்குற ஒரு பழக்கம் சில ஆக்கி கொடுத்தார்கள். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, யாராவது தொழு யாராவது தொழுகையில் நின்றுட்டு என்னை அல்லாஹ் குருடாக்கி விடுவானாக என்று ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, சபித்தாக இருக்கிற ஆரோக்கியமான கண் பார்வையை இழக்கச் செய்கிற ஒன்றாக ரசூலுல்லாஹ் செஞ்சார்கள், சாபம் செய்தார்கள் என்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். நம்ம நிறைய பேர் வந்து தொழுகைக்கு வர்றோம். இப்போ கொஞ்ச காலத்துக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சில ஆடைகள் வந்துச்சு, பேப்பர் உடுப்புன்னு சொல்லுவாங்க. இந்த பத்திரிகை வச்ச மாதிரி பின்னாடி என்ன என்றெல்லாம் பின்னுக்கு அடிச்சிருக்கும் டிஷர்ட்டுகளில் நிறைய வரையறைகள். அதை கொஞ்சம் பேர் வாசிக்கிறது, அவங்க தொழுகையில் இருக்கிறன்றதை மறந்து இருக்கிறது. அப்போ வர்ணனை போட்ட டிசைன் போ அணிந்து வரக்கூட தூதர் தொழுகிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி ஒரு ஏன்னா அது என்னுடைய தொழுகையை பாழாக்குகிறது என்று சொன்னார்கள். இன்னும் ஒரு செய்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னிட்ட ஒரு ஆடையை, இந்த ஆடை எனக்கு யாரோ அவர்கிட்ட ஒன்று கொடுத்துருங்கன்ட்டாங்க. கொடுத்துட்டு டிசைன்கள் இல்லாத வர்ணங்கள் இல்லாத ஒரு ஆடையை வாங்கிட்டு வாங்கன்ட்டாங்க. அன்பளிப்பு கொடுக்கப்பட்ட சட்டை ஒரு கலர் ஆடை. அப்போ தொழுகையில் நம்ம கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இந்த வர்ணனைகள் டிசைன்கள் எல்லை மீறி எழுத்துக்கள் சிலது இருக்குது. சில எழுத்துக்களை யாரும் வாசிக்க மாட்டாங்க. சில எழுத்துக்கள் இருக்குது, I love you, I like you, do you வாசகங்கள் இருக்குது. அது எக்கள் எல்லாம் செய்தான் சிதற அடிக்கிறான். நாங்கள் ஒரு மனுஷன் முன்னேறி நிற்கிறது இல்லை, நம்ம இருக்கிறோம், அல்லாஹ் நமக்கு முன்னாடி நிற்கிறான்னு நினச்சி கூட சொன்னார் ரசூலுல்லாஹ்.
அப்போ அந்த திரும்பி பார்த்துக்கொள்கிறேன், இப்படி திரும்பி பார்த்துக்கொள்கிறேன். அப்போ இந்த பார்வை பார்க்குறான். நாங்கள் தொழுகையில் உங்களோட எண்ணத்தை சிந்தனை செய்தான் மாற்றுகிறான். என்ன செய்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர்? தடுத்த செய்தி புகாரியில் எழுநூற்றி ஐம்பத்தாறு ஹதீஸாக பார்க்கலாம். அதே போல் தொழுகையா இமாமுக்கு பின்னாடி தான் நம்ம எல்லாம் செய்யணும், இமாமை முந்தக்கூடாது. இது ஹதீஸ். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் செய்தி சொல்கிறாங்க, அம்மா யக்ஷல்லதி யர்ஃபஉ ரஅஸஹு, அதாவது இமாமை முந்தி விடுகிறார்களோ அவர்கள் பயப்பட வேண்டாமா? ஐ யுஹவ்வில் அல்லாஹு ரஅஸஹு ரஅஸல் ஹிமார். அப்போ ரசூலா சொல்கிறாங்க, ஐ யுஹவ்வில் அல்லாஹு, கழுதையினுடைய தலையாக அவருடைய தலையை அல்லாஹ் மாற்றி விடுவான் என்பதை அவர்கள் பயப்பட வேண்டாமான்னு ரசூலா என்ன செய்கிறாங்க. கேட்குற செய்தியை நம்ம முஸ்லீமில் ஆறாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஹதீஸாக பார்க்கலாம். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னா, இமாம ஒருபோதும் தொழுகையில் முந்தக்கூடாதுங்கிற தடை இருக்கிறது. நம்மள நிறைய பேர் இந்த ஆமீன் சொல்லுகிற விஷயத்தில் கூட வளல்லா லீனண்ட் இமாம் சொல்லி கெப்புற கெப்பில் இங்கே ஆமீன் ஆரம்பிச்சிடும். அதுக்கு பின்னாடி தான் இமாம் ஆமீன் சொல்லுவார். இமாம் ஆமீன் சொல்லாமல் நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் ஆமீன் சொல்லக்கூடாது. இது ஹதீஸில் வரக்கூடிய தடையாக நம்ம பார்க்கிறோம். அதுக்கு ஒரு செய்தி ஒன்று இருக்கிறது, அதை நம்ம அடுத்த கட்ட பாடங்களை பார்க்கலாம். ஏன் அப்படி ரசூலா சொன்னாருங்கிற பாடத்தில் நம்ம பார்க்கலாம். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையில் பாரு, ருக்குல சில இமாமார்கள் தொழுவிப்பார்கள், நீட்ட நீட்டு வைக்கி நம்ம ஒரு ருக்கு சுஜி செஞ்சு எழுப்பிடலாம், அப்படி நீட்டுவார்கள். அது தேவையில்லாத நீட்டுவே. அப்போ தொழுகிற ஒரு இமாம் அவர் ஒரு கவனத்தில் என்ன எடுக்கணும் கேட்டால், நான் தொழுகிறப்படக்கூடாது, அவங்க அல்லாஹ்வுடைய தூதருடைய சாபத்துக்கு ஆளாகிடக்கூடாது. அல்லாஹ் தாலாவுடைய தூதர் சொன்ன அல்லாஹ்வுடைய உருவ தலையை கழுதையின் தலையாக அவர்கள் இந்த விடயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா நம்மள இன்னைக்கு நிறைய பேர் அல்லாஹ் அக்பரில் தான் கிராத் ஓத போகிறது. குர்ஆன் ஓதும் போது இருக்க வேண்டிய கிராத் அல்லாஹ் அக்பர் நம்மளை பழக்கப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் அக்பர்னா ஷார்ட் ஃபார்ம், அல்லாஹ் அக்பர்னா ஏதோ தக்பீர் கட்டுறாங்க, அல்ல ருக்குலேருந்து இருக்கிறோம். நம்ம அடுத்தது பல அல்லாஹ் அக்பர் அப்படின்னா கொஞ்சம் நீட்டினா ஒன்று ருக்க வழக்கத்தில் இருக்கிறது ஓவராக நீட்டுப்படமாக இருந்தால், பின்னால் இருக்கிற மாமுங்கள் இமாமை விட முன்னுக்கு போய் உட்காருவார்களாக இருந்தால் அந்த வேண்டும். அப்போ இமாமுடைய விஷயத்தில் கட்டுப்படுறதுல ரெண்டு விஷயம் இருக்கிறது. இமாமை முந்தக்கூடாதுன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அவருடைய குரலுக்கு கட்டுப்படுறதா, அவருடைய செயலுக்கு கட்டுப்படுறதா படுத்துறது. நிறைய கேள்விகள் இருக்கிறது, இது சம்பந்தமான விமர்சனமே இருக்கிறது. இமாமோட குரலுக்கு கட்டுப்படுறதா அல்லது இமாமோட செயலுக்கு கட்டுப்படுறதா? வயசுல இருக்கிறவங்க சுஜூதுக்கு போயிடுவாங்க டக்குன்னு. இதே ஒரு வயசாளி வந்து அல்லாஹ் அக்பர்னு அவர் உட்கார்ந்து குனிஞ்சு போகிறதுக்குள்ளே பின்னுக்குள்ளே பொடிய மாறலாம், சுஜூதில் தலையை வச்சு சுபான் ரபில் ஆலா சொல்லி முடிஞ்சிடும். அப்போ அந்த இடத்துல நம்ம குரலைத்தான் இமாமுடைய விஷயத்தில் பின்பற்ற தான் நம்ம என்ன செய்வோம், கட்டுப்படுவோம் என்கிற செய்தி நம்ம என்ன செய்வோம், விலகிக் கொள்ள வேண்டும். அப்போ அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையில் இருக்கிற நேரத்தில், தொழுகையில் இருக்கிற நேரங்களில் நம்மளோட சிந்தனை இருக்கிறது. அதே போல் தும்மலுடைய விஷயத்தை சொன்னேன் நான், தும்மினார்ங்கிற செய்தி. அப்போ இந்த தும்மலுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவர் தொழுகையில் தும்மினால் தும்மினவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம்.
அச்சின்ன ஒரு ஆள் தும்மிட்டாருன்னா ஒரு அல்ஹம்துலில்லான்னு சொல்லலாம். பக்கத்தில் உள்ள ஆள் போட இருக்கிறோம் நம்ம அல்ஹம்துலில்லாண்டா எல்லா போலும் அல்லாஹ்வுக்கு நுப்பாடி கொண்டால் பக்கத்தில் உள்ளவர் எர்ஹமுக்கல்லாண்டால் முதலாவது விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகைக்கு நீங்கள் வருகிற போது வெள்ளைப்பூடு வெங்காயம், அதாவது வா- திரு துருவாடை அடிக்கிற உணவுகளை உட்கொள்ள வேண்டாம். அதில் மிக முக்கியமாக சொன்னார்கள், ராட்டி நெருப்பு வைப்பேன் என்று சொன்ன ரசூலுல்லாஹ் வெள்ளைப்பூடு வெங்காயம் தின்றா பள்ளி பக்கமே வந்துடாதீங்கட்டாங்க. வெள்ளைப்பூடு வெங்காயம் தின்றால் நீங்கள் பள்ளிக்கு வந்துடாதீங்க. ஏன்டா அது பக்கத்தில் இல்லை. இந்த போயில வெத்தில பாக்கு பாவிக்கிற ஆட்கள் ஒரு சிலர் இருக்கிறாங்க, ஒரு சிலர் புகைத்தல் பாவனை சிகரெட் பீடி அடிக்கிறார்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் சர்வசாதாரணமாக நின்று பார்த்தீங்கன்னா தொலை இயலாது. பக்கத்தில் உள்ள தொழுகை வந்தாலும் புகனா தான் அடிக்கும், பக்கத்தில் நிற்கிறவங்க நிற்க இயலாது, தொழுகையை விட்டுட்டு போவோமா. அப்போ அப்படி திண்டம்னா நம்ம பள்ளிக்கு வர தேவையில்லை. ஏன்னா அதுக்கான உத்தரவு சூழல் இருக்கிறது, நம்மளால் இன்னொரு நாள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு. தொழுகையில் இமாமோட பேச இமாம் தொழுகை நடத்திட்டு இருக்கிறாரு, இமாம் மாமும் ஆக்களுக்குள்ள ஆக்கள் கதைக்கக்கூடாது. ஆனால் இமாமோட கதைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அது என்னென்ன சந்தர்ப்பம், எத்தனை சந்தர்ப்பம் இருக்குது? ஒன்று, இமாம் தொழுகையில் ஏதாவது தவறு விடுக்கிற நேரத்தில், வேற ரைட், இது வந்துட்டு அவருக்கு நம்ம சொல்கிற பதில், அவரோட டிரெக்டாக நம்ம கதை கேளாது. விட்டுட்டாருன்னா சுபானல்லான்ட்டா ரைட் ஓகே நமக்கு விளங்கிரும். அப்போ நாங்கள் உங்களோட ஆ மாஷால்லான்னு சொல்லிட்டு எழும்புறதில்ல. இப்போ ஒரு ஆள் ஓதிட்டு போகிறார், வசமாய் வத்தாரிக்கு ஓதுறார், ஃபல்யம் இன்சானு மிம்மா குலிக்குன்னு ஓதுற இடத்துல ஃபல்யம் இலா தாமின்னு ஓதுனா ஓதிட்டே போயிடுவார். அதில் பிழை பிடிக்க இயலாது. ஒருவர் ஒரு சூறா அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் ஓதுறாராக இருந்தால் அதில் என்ன செய்ய முடியாது, அவர் பிழையாக வசமாய் வத்தாரி என்று ஓதிட்டே இடையில நுப்பாட்டார். அங்கால் அவருக்கு தெரியலைன்னா அவர் திரும்ப வசமாய் வத்தாரி ஒமா என்று அவர் நிப்பாட்டுவார். திரும்ப நீங்கள் என்ன செய்யணும் கேட்டால், அவர் எப்போ அதில் பிரேக் டவுன் ஆகுறாரோ நுப்பாட்டாரோ அப்போ நீங்கள் அவர் ரிப்பீட் பண்ணி அடுத்த சூறாவை சொல்லிக் கொடுக்கணும். அப்போ என்ன செய்யணும், அவர் எந்த இடத்துல நுப்பாட்டலையோ அந்த இடத்துல நம்ம திருத்தி கொடுக்க போகிறதில்ல, அவர் பாட்டில் அவர் ஓதிட்டு போவார், அதில் எந்த தடையும் கிடையாது. ஒருவர் ஒரு சூறாவை மாற்றி ஓடுவதனால தொழுகையில் என்ன செய்யாது, தொழுகை பாத்தில் ஆகாது, தொழுகையில் தடை கிடையாது. அப்போ கிடையாது. தொழுகையில் அந்த சூறாவை முழுமையாக ஓதுவது சிறந்தது. அப்படி ஓதிட்டாங்க, தவறுதலாக ஓதிட்டாங்கன்றதுக்காக ரெண்டாவது இமாமும் மாமுமும் நினைவூட்டலின் அடிப்படையில் என்ன செய்யக்கூடாது, சூறாக்கள் அடிப்படையில் பேசிக்கொள்கிற ரெண்டு சந்தர்ப்பங்கள். அதே போல் இன்னொரு விஷயத்தை நம்ம கவனத்தில் கொள்ளணும். இந்த தொழுகையில் இது கடைசியாக சொல்லி முடிச்சுக் கொள்கிறேன். இமாம் சூரா ஃபாத்தியா ஓதுற இடங்களில், இமாம் துணை சூரா ஓதுற இடங்களில் பின்னால் உள்ள மாமுங்கள் சூரா ஃபாத்தியா ஓதுறார்கள். வளல்லாலின் ஆமீன் சொன்னதுக்கு பின்னாடி மாமுங்கள் என்ன செய்கிறாங்க, அந்த சின்ன கெப், அந்த கெப்பு உடையலாது. அல்லாஹ்வுடைய தூதர் சக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி உள்ள இடம் சின்ன கேப்பன்னு கொடுப்பார்கள். இப்போ மினல் ஜின்னத்தி வன்னாஸ் அல்லாஹ் அக்பர்னா விளங்காதாக்களுக்கு. அப்போ மினல் ஜின்னத்தி வன்னாஸ் அல்லாஹ் அக்பர் அந்த கேப். அப்போ அந்த வலல்லாலின் ஆமீன் சொன்னதுக்கு பின்னாடி என்ன செய்யறதில்ல, சத்துண்டு அல்லாஹும்ம பாயித் பைனியோ இல்லை வஜ்ஜகத்தை ஓதுறது கொடுக்குற இடைவெளி, மற்ற ருக்குக்கு முன்னாடி கொடுக்குற இடைவெளி, இது தவிர வேறு எந்த இடைவெளியும் கிடையாது. அப்போ இமாம் சத்தமாக எந்த இடத்திலெல்லாம் ஓதுகிறார்களோ அந்த இடத்தில் மாமுங்கள் ஓத தேவையில்லை. அதுகள் இந்த நேரங்களில் மாமூம்கள் எதுவும் ஓத தேவையில்லை. சூரா ஃபாத்திஹாவோ துணை சூறாக்களோ ஓத தேவையில்லை. இமாம் எங்கே ஓதிக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வைதா குரியல் குர்ஆனு ஃபஸ்தமியுலகு வான்சித்து, திருமறை குர்ஆன் ஓதப்பட்டால் அது செவி லிமல்லாம் மெக்கர் பி ஃபாத்திஹல் கிதாப், யார் சூரா ஃபாத்திஹா ஓதவில்லையோ அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்போ இந்த ரெண்டு வசனங்களும் ஒன்று கொண்டு எதிரானது. ஒன்று ஓதலை சொல்லுது, அது பொதுவாக சொல்லுதா தொழுகை சொல்லுதா? கிராத் ஓதுகிறாரோ அங்கேயெல்லாம் நம்ம ஓதக்கூடாது, அமைதியாக அந்த சூறாவை கேட்கணும். அப்போ தான் அவருக்கு பிழை திருத்தி கொடுக்கலாம். இமாமுக்கு அப்போ தான் என்ன செய்யலாம், பிழை திருத்தி கொடுக்கலாம். அப்போ அது அல்லாமல் அவர் ஓதும்போது நாங்களும் ஓதி கொண்டிருந்தால் அவர் பிழை விட்டாலும் நமக்கு தெரியாது. அவர் சூறா மாறி விட்டு நிற்பார், என்ன ஓதினார் அப்படின்னு நமக்கு யோசனை வந்துடும். அப்போ இந்த விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், அந்த இடங்களில் கட்டாயம் மாமுங்கள் ஓத வேண்டும். அப்படி ஓதலைண்டா அவங்களோட தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்போ இது வந்துட்டு அந்த தொழுகையில் தடுக்கப்பட்ட சில விஷயங்களை நான் மேலோட்டமாக இது ஒரு எட்டு விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். இன்னொரு ஏழு எட்டு விஷயங்கள் இருக்குது. தும்மினா அவங்க தாராளமாக அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம், அதுக்கு பதில் யாரும் சொல்லக்கூடாது. ரெண்டாவது வந்துட்டு வானத்தை நோக்கி பார்த்தால் கண் பார்வை குருடாக்கப்படும். அதே போல் தொழுகையில் நின்று நம்ம அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி பார்க்கக்கூடாது. அப்படி பார்ப்பவர்களை சைத்தான் தொழுகையிலிருந்து பராது. அதே போல் அல்லாஹ்வுடைய துணை இமாமை முந்தக்கூடாது. இமாமை முந்தினால் கல் கழுதையின் உருவமாக, அதாவது தலையாக மாற்றப்படுவதை அவர்கள் பயப்படக்கூடாதா என்று ரசூலுல்லாஹ் கேட்டார்கள். அப்போ இந்த விஷயங்கள் நம்ம கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அதே போல் இந்த தொழுகையில் இமாமை முந்துறது என்பது சத்தத்தில் மட்டும்தான், அதே அமைதியாக இருக்கிறாரோ அங்கே என்ன செய்யணும், நம்ம ஓத வேண்டும் என்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் பார்த்த இந்த செய்தி அடிப்படையில் எமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி இந்த உலகிலும் மறுமையில். வாஹ் நபில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.